ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களை, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நேற்று செய்தியை கேட்டு இந்த 2-3 நாளாக ஒரு சிலர் தான், ஆனால் நேற்றைக்கு அதிக பிள்ளைகள் என்னன்னு தெரியல எனக்கு. கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அநேக பிள்ளைகள், என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், எந்த போதகரையும் நாம் குற்றப்படுத்த வேண்டாம். இல்லைங்க பாஸ்டர், இப்படி போதிக்கிறவங்க யாருங்க பாஸ்டர், போதிக்கிறதுக்கே பயப்படுறானுங்க அப்படின்னாங்க. அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் பாஸ்டர் இப்படி பிரசங்கம் பண்ணணும் பாஸ்டர். இன்னைக்கு உலகம் சீர்கெட்டு போயிருக்குது. அப்பா, என்னால் நேற்றுக்கு ஃபோன் காலை அந்த கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினதை கேட்க முடியல. அவ்வளோ வார்த்தைகளை தேவ சமூகத்துக்குள்ளாக கொட்டி தீர்த்தார்கள். இந்த வார்த்தைகள் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு உயிர் மீட்சியாக இருக்கிறது என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை குறித்து அவர்கள் மேன்மை பாராட்டினார்கள். அல்லேலூயா. ஒருவேளை சிலருக்கு அதான் நான் சொன்னேன்ல, குற்றமுள்ள நெஞ்சி குரு குருன்னும் இல்லையா, அதுக்காக நான் வருத்தப்படுறேன். அதுக்காகவும் திரும்பவும் ஆவியில் ஏவப்பட்டு உங்களுக்கு வார்த்தை கொடுக்க நான் நினைக்கிறேன். கர்த்தரே பேசுவார். அல்லேலூயா. என்னன்னா, நீங்கள் நினைக்கிறீங்க வேறு விதமாக, ஆனால் பவுல் என்ன நினைக்கிறாருன்னா அதை தான் இப்போ நாம் நம்முடைய இருதயத்தில் நினைக்கணும். அல்லேலூயா. 2 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 8வது வசனம், மேலும் உங்களை நிர்மூலமாக்குகிறதற்காக அல்ல, உங்களை நிர்மூலமாக்குறதற்கு, உங்களை உடைப்பதற்கு, உங்களை சின்னாபின்னமாக்குவதற்கு, நீங்கள் சீர்கெட்டு போவதற்காக அல்ல, உங்களை ஊன்ற கட்டுவதற்கு கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை குறித்து நான் இப்படியா நான் வாசிக்கிறேன். உங்களை ஊன்ற கட்டுவதற்காக கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தை குறித்து நான் இன்னும் சற்றே அதிகமாய் மேன்மை பாராட்டினாலும் நான் வெட்கப்படுவதில்லை. அல்லேலூயா. ஊன்ற கட்டப்படும்படியாக, இன்னும் ஸ்ட்ராங்காக நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரும்படியாக நான் அதை குறித்து பிரசங்கித்தாலும், அதை குறித்து நான் மேன்மை பாராட்டினாலும் அதனால் நான் வெட்கப்படுவதில்லை. அல்லேலூயா. இன்னும் ஊன்ற கட்டப்பட வேண்டும். இன்னும் ஆழமாக நீங்கள் இன்னும் வலைய ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் போடு என்று சொன்னது போல என் அன்பு தேவப்பிள்ளை, கணுக்களவில், முழங்காலளவில், இடுப்பளவில், மார்பளவில், கழுத்தளவில் முழுகத்தக்கதாக அல்ல, மிதக்கத்தக்கதாய் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் வளரும்படியாக ஊன்ற கர்த்தருடைய வார்த்தையை சத்தியத்தை ஆழமாய் நான் பிரசங்கித்து மேன்மை பாராட்டினாலும் அதில் நான் வெட்கப்படுவதில்லை. நீங்கள் நினைச்சிட்டு இருக்கலாம், எவனோ ஒருத்தன் சம்பாதிச்சு வச்சிருப்பான், அதில் குளிர் காயிற ஆள் நான் கிடையவே கிடையாது. எவனோ ஆதியில் முன்னாடி ஒரு பாஸ்டர் வந்திருப்பார், அவர் சம்பாதிச்சு வச்சுட்டு போயிருப்பார், அதில் உக்காந்துக்கிட்டு காலாட்டுற ஆள் நான் கிடையாது. என் அன்பு தேவ பிள்ளையே, அப்பன் சொத்துல வாழுறவன் கிடையாது நான். எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த முழங்கால் சொத்துல வாழ்கிறவன். அல்லேலூயா. அதனால் ஊன்ற கட்டப்படும்படியாக நான் அதிகமாய் அதை குறித்து அதிகாரப்பூர்வமாய் மேன்மை பாராட்டினாலும் நான் வெட்கப்படுவதில்லை. என் அன்பு தேவ பிள்ளையை, சத்தியத்தை அறியணும், சத்தியத்தினால் விடுதலையாக்கப்படணும். யாவனோ ஒருத்தன் பேய் ஓட்டிட்டு, பிசாசு ஓட்டிட்டு, மாந்திரிகம் செய்வனை மருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கட்டு உடைச்சிட்டு ஆத்துமாக்களை நடத்திட்டு இருப்பான். அதில் போய் வெக்கங்கெட்டு போய் நீ எல்லாம் வந்து ஊரில் உலகத்தில் பைபிள் எடுத்துட்டு நடக்கிறதுக்கே உனக்கு தகுதி கிடையாது. அல்லேலூயா. சம்பாதிக்கணையா, ஆத்துமாக்களை சம்பாதிக்கணும். ஆத்துமாக்களை சம்பாதிச்சு பாரு, உபவாசம் போட்டுப்பார். உபவாசம், நீ உபவாசம் இல்லாமலே உனக்கு சுகர் ஏறி போச்சு, உபவாசம் இல்லாமலே தொப்பை பெருத்து போச்சு, உபவாசம் இல்லாமலே தள்ளாடுற மாத்திரை இங்கே வாரி அடிச்சின்னு கிடக்கிற, இன்னும் உபவாசம் தானே செத்து போயிருப்பேன். அடுத்த என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ள நீங்க ஒரு வேளை ஏன் பாஸ்டர் இப்படி பேசுறாருன்னு, ஊன்ற கட்டப்படத்தக்கதான சத்தியம் இல்லை, ஊன்ற கட்டப்படத்தக்கதான ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லை, ஸ்ட்ராங்கான ஒரு அஸ்திபாரமான ஒரு சத்தியம் கிடையாது. ஏதோ எவனா சம்பாதிச்சு வச்சிருப்பான், அதில் நம்ம காலர் தூக்கி விட்டுட்டு வெள்ளையும் சொல்லியுமா போய்கிட்டு அதில் குளிர் காஞ்சிக்கிட்டு அதில் என்னது அது வெக்கக்கேடான காரியம். இதை வேறு விதமாக நான் சொல்லுவேன், வேறு விதமாக அது அசிங்கமாக இருக்கும். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக சத்தியம் உனக்குள்ளாக வரும்பொழுது ஊன்ற கட்டப்படுகிறாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அதனால மேன்மை பாராட்டுகிறேன், மேன்மை பாராட்டுகிறேன், நான் மேன்மை பாராட்டுகிறேன். அதனால் நான் வெட்கப்படுவதில்லை. தன்னைத்தானே புகழ்ச்சி அல்ல, அந்நியம் புகழணுமே, மற்றவன் புகழணும், மற்றவன் நம்மளை குறித்து பேசணும்.
அந்த புகழ்ச்சி தாங்க நமக்கு வரணும். அந்த புகழ்ச்சி இல்லாதபடிக்கு நீ வாழுற அந்த வாழ்க்கை, என் அன்பு தேவ பிள்ளையே, ஆவிக்குரிய வாழ்க்கை கூட வெட்கக்கேடான ஒரு வாழ்க்கை. வேத வசனம் சொல்லுகிறது அதே அதிகாரத்தில் கடைசி வசனம் 14வது வசனம், தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். நீ உத்தமனா இல்லை எவன் தெரில எனக்கு. சம்பாதி, ஆத்மாக்களை சம்பாதி, சரியா? பரலோகத்துக்கு கொண்டுட்டு போ. அடுத்தவன் சம்பாதிச்சு வச்சுட்டு இருப்பான், அதில் குளிர்கானே நினைக்காத, அதுக்கு நீ இருந்து ஒரு லாபமும் கிடையாது. ஸோ என் அன்பு தேவ பிள்ளையே, இது ஊழியக்காரர்களுக்காக சொன்ன வார்த்தை. ஆனால் உங்களுக்கு கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, நீ வெட்கப்படுவதில்லை, நீ எந்த விதத்திலையும் என் அன்பு தேவ பிள்ளையே கர்த்தரால் மாத்திரம் நீ மேன்மைப்படுவாய் தவிர எந்த விதத்திலும் மற்றவர்களால் நீ வெட்கப்பட்டு போவதே கிடையாது. கர்த்தர் உன் வாழ்க்கையில மேன்மையை கொண்டு வருவார். உண்மையா சொல்றேன், கர்த்தருக்கு மகிமை உண்டாகும்படியா சொல்றேன். தேவன் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இன்னும் ஆழமாய் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள கடந்து வாங்க. இந்த 2-3 நாள் செய்தி என் அன்பு தேவ பிள்ளையே, ஒவ்வொரு வாயும் புகழுகிறது ஆண்டவருடைய நாமத்தை, ஒவ்வொருடைய வாயும் தேவனுடைய நாமத்தை புகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஐயோ, இப்படிப்பட்ட சத்தியம் வேணும், இப்படிப்பட்ட சத்தியம் வேணும், இப்படிப்பட்ட சத்தியம் வேணும்னு சொல்லி. அல்லேலூயா. இதெல்லாம் கேட்கும்பொழுது நான் என்ன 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 நானே சொல்ல முடியும், எனக்கு அந்த விசுவாசம் இருக்குது. கர்த்தர் ஒரு நாள் என்னை வெட்கப்படுத்த மாட்டார். சத்தியத்துக்காக வாழுகிற உன்னை ஒரு நாளும் கர்த்தர் வெட்கப்படுத்த மாட்டார். அடுத்தவன் என்னது நிழலில் போய் நிற்கிறவன் நான் அல்ல, என் சொந்த நிழலில் நிற்பேன், சொந்த காலில் நிற்பேன். தேவ சமூகத்துக்குள்ள கர்த்தருக்காக ஓடுகிறவன். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் சொல்லுகிறார், உண்மையாகவே உனக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். இந்த டெய்லி அணி நேயர்கள் மற்றும் இந்த சேனலை பார்க்குற அத்தனை பிள்ளைகளுக்காக நான் ஜெபித்துக்கிட்டு இருக்கிறேன். வெட்கப்பட மாட்டீங்க, வெட்கப்படவே விட மாட்டார். ஏன்னா உத்தரவாதம் நான் கொடுக்க முடியும், என்னால் கொடுக்க முடியும். உங்களுக்காக தேவ சமூகத்துக்குள்ளாக ஜெபித்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ உங்களை வெட்கப்படுத்தாதபடி காக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஊழியர்களுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் நீர் கொடுத்த இந்த சத்திய வசனம் உயிர்ப்பிக்கட்டும், ஊன்ற கட்டப்படட்டும், சொந்த காலில் நின்று ஆத்துமாக்களை சம்பாதிக்கட்டும், சத்தியத்தை போதிக்கட்டும், சத்தியத்தினாலே ஆத்துமாக்களை சம்பாதித்து எடுக்க கிருபை செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் செய். ஒவ்வொரு ஆண்டவரே, திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.